சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுக்கு லாபம் அதிகம் வரும் நாட்கள், அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாட்கள், லாபங்கள் அதிகம் கிட்டும் நாட்கள் என்ன என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் பூரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கும்பராசியிலும் பூரட்டாதி நான்காம் பாதம் மீன ராசியிலும் வருகிறது. அதன் அடிப்படையில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செப்டம்பர் இரண்டாம் தேதி கோயில் கோயில் அர்ச்சகர்கள், கோயில் நிர்வாகஸ்தர்கள், பொருளாளர்கள், சமய வல்லுநர்கள், சமய சமூக சேவையில் ஈடுபட்டிருப்பவர்கள், கோயில் பூஜை பொருட்கள் தயாரிப்பாளர்கள், வாங்கி விற்பவர்கள், பூ கட்டுபவர்கள், தையல் தொழிலாளர்கள், அத்தியாவசிய அவசர மருத்துவ சேவை பிரிவு, இராணுவ இராணுவ இராணுவம் அது சார்ந்த அது சார்ந்தவர்கள் மற்றும் பூங்கொத்து தயாரிப்பாளர்கள், அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், காய்கனி வகைகள், இந்த தொடர்புகள் வழியாக கொடுக்கல் வாங்கல்களில் உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் நாலில் குடும்ப உறுப்பினர்கள் மனைவி பெயரில், மூத்தோர் குடும்ப தலைவர் பெயரில் இருக்கும் வியாபாரம், அரசு பணியாளர்கள், சீருடை பணியாளர்கள், அரசு அரசியல் லாபங்கள், மறைமுக தொடர்புகள், அரசியல்வாதிகளின் மறைமுக தொடர்புகள், இந்த வகையிலும் அரசு சார்ந்த கான்ட்ராக்ட், அரசு பணி தொழிலாளர்கள், உடன் பணிபுரி அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் தொழிலாளர்கள், பணியாளர்கள், உடன் பணியாளர்கள், சேவை செய்பவர்கள் என இயந்திர வகையை இயக்கும் இயந்திரங்களை இயற்பியல் பௌதீக இயந்திரங்களை இயக்குபவர்கள், வாகன ஓட்டிகள், இந்த தொடர் அதிகார பதவியில் இருப்பவர்கள், இந்த தொடர்புகள் வழியாக கொடுக்கல் வாங்கல்களில் உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் ஆறில் மின்சாரத்துறை, தீயணைப்புத்துறை, மின்சாரம் தீ அடிப்படையான தொழிலகங்கள், அதன் சார்ந்த தொழிலாளர்கள் கொடுக்கல் வாங்கல், மருத்துவத்துறை, அவசர சிகிச்சை பிரிவு, இரத்த இரத்த தானம் வங்கி, இரத்த கொடை வங்கி, இப்படியாகவும் மின்சார உபயோக மின்சார சாதனங்கள், அதன் உதிரிப்பாகங்கள் தயாரிப்பாளர்கள், விற்பனை பிரதிநிதிகள் எனவும் இருசக்கர வாகன ஏஜென்சிஸ் உதிரிப்பாகங்கள் விற்பனை, அதன் தொழிலாளர்கள், பழுது நீக்குபவர்கள், மெக்கானிக், வெல்டர்ஸ், செங்கல் சூளை, அடுப்பங்கரை, ஹோட்டல், தீ அடிப்படையான தொழிலகங்கள், நகை பட்டறை, இப்படியான தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணவரவுகள், லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டில் அந்நிய முதலீடுகள், அதாவது குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாடில் தங்கியிருந்து அவர்களுடைய பண பரிவர்த்தனை, மருத்துவத்துறை சார்ந்த டாக்டர்ஸ் மற்றும் பேக்கிங் ஏஜென்சிஸ், உணவு பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள், குளிர்பானங்கள், ஐஸ்கிரீம், பெயிண்ட் ஏற்றுமதியாளர்கள் மற்றும் இயந்திர, பௌதீக, இரசாயன, விவசாய இடுபொருட்கள், அதன் சார்ந்த இயந்திரங்கள் இயக்குபவர்கள், ஓட்டுநர்கள், ஸ்கேன், எக்ஸ்ரே, ஜெராக்ஸ் போன்ற நிறுவனங்கள் நடத்துபவர்கள், அதன் தொழிலாளர்கள், இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு பணவரவு லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினைந்தில் வீடு, தோப்பு, மனைவி பேரில் இருக்கும் வாடகை, மனைவியின் பணம், குழந்தைகளின் சம்பளம், குழந்தைகள் பெயரில் இயங்கும் நிறுவனங்கள், வியாபார ஸ்தலங்கள் மற்றும் ரிஃபைனரிஸ், ஆயில், பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய், கேஸ் ஏஜென்சிஸ், கடை நிலை தொழிலாளர்கள், துப்புரவாளர்கள், இந்த மாதிரியான தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பண வரவுகள் லாபங்களாக கிட்டும். செப்டம்பர் பன்னிரெண்டில் வக்கீல், ஆசிரியர், ஜோதிடர், சமய வல்லுநர்கள், சமய சொற்பொழிவாளர்கள், பூ கட்டி விற்கும் வாங்குபவர்கள், விற்பவர்கள், மாலை தொடுப்பவர்கள், பூங்கொத்து வியாபாரம் மற்றும் அத்தியாவசிய அவசர சேவை பிரிவு, இராணுவ பிரிவு மற்றும் அதன் சார்ந்த இனங்கள், கோயில் நிர்வாகம், பொருளாதாரம், அதன் சார்ந்த தொழிலாளர்கள், இப்படியாக உங்கள் தொடர்புகள் வழியாக உங்கள் முதலீடுகளுக்கு நல்ல வருமானம் கிட்டும். செப்டம்பர் பதினாலில் அரசு இயந்திரம், அரசியல் பணி, அரசு சார்ந்த மறைமுக தொடர்புகள் மற்றும் ரோடு கான்ட்ராக்ட், இயந்திரங்களை இயக்குபவர்கள், ஓட்டுநர்கள், பழுது நீக்கி சரி செய்பவர்கள், மெக்கானிக், விவசாயம், விவசாயம் சார்ந்த இடுபொருட்கள், அதன் சார்ந்த இயந்திரங்கள் வாடகை விடுதல், அதிகார பதவியில் இருப்பவர்கள் என இதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பண வரவு லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினாறில் மின்சாரம், கட்டட கான்ட்ராக்ட், கட்டட கட்டுமான பொறியாளர்கள், அது சார்ந்த இயந்திர வகைகள் மற்றும் உதிரி பாகங்கள், சிமெண்ட், மணல், ஜல்லி, கம் இரும்பு கம்பி, காங்கிரீட் கலவை இயந்திரங்கள் என மின்சார சாதனங்கள், அதை இயக்குபவர்கள், ஓட்டுநர்கள், பழுது நீக்குபவர்கள், மெக்கானிக், இருசக்கர வாகன ஏஜென்சிஸ், தயாரிப்பாளர்கள், விற்பனை மற்றும் விற்பனை பிரதிநிதிகள் என மின்சாரம், தீ, அடுப்பங்கரை, செங்கல் சூளை, ரோடு கான்ட்ராக்ட், ரியல் எஸ்டேட், கொடுக்கல் வாங்கல் என அவசர மருத்துவ, அறுவை சிகிச்சை மருத்துவத்துறை என இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினேழில் அந்நிய செலாவணி, லாஜிஸ்டிக்ஸ் மற்றும் பதப்படுத்தப்பட்ட இறைச்சி, உணவு, பால் வகை வியாபாரங்கள், அதன் சார்ந்த தொழிலாளர்களும், chemical engineers, gas refineries, logistics, கனரக வாகன ஓட்டுநர்கள் என வெளிநாடு உள்நாடு ஏற்றுமதி தொழிலில் ஈடுபடுபவர்கள், லெதர் டெக்னாலஜி அது சார்ந்த தொழிலகங்கள், தொழிலாளர்கள், இந்த துறை வழியாக உங்களுக்கு தொழிலாளர்கள் வழியாக கொடுக்கல் வாங்கல் நல்ல லாபங்கள் சித்திக்கும். செப்டம்பர் பதினெட்டில் உப்பளங்கள், கடல்சார் வணிகம், லாஜிஸ்டிக்ஸ் மற்றும் ரிஃபைனரி, கேஸ், மண்ணெண்ணெய், டீசல், பெட்ரோல், இந்த வகை இந்த வகையிலும் மீனவம், மீனவ உப்பளம் தொழிலாளர்கள், மீன் ப மீன் பதப்படுத்தப்பட்ட உணவு பண்டங்கள் இதன் வழியாகவும் தொழிலாளர்கள், கடல்சார் வணிகம் அதன் சார்ந்த தொழிலாளர்கள் வழியாகவும் கொடுக்கல் வாங்கல்களில் உங்களுக்கு நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும். செப்டம்பர் இருபதில் கோயில் அர்ச்சகர், வக்கீல், ஆசிரியர், சமய வல்லுநர்கள், சமய சொற்பொழிவாளர்கள், பூங்கொத்து வியாபாரம், பூ கட்டி தொடுத்தல், பூ வாங்கி விற்றல், தையலகம், அத்தியாவசிய அவசிய பொருட்கள், அவசர சிகிச்சை பிரிவு, ஸ்கேன், எக்ஸ்ரே, ஜெராக்ஸ் போன்ற இனங்கள், இந்த தொடர்புகள் வியாபாரங்கள் தொழிலாளர்கள் வழியாக நல்ல ரியல் எஸ்டேட் தொழில், கொடுக்கல் வாங்கல் ஏஜென்சிஸ் இதன் மூலியமாகவும் அன்றாட சேவை, சமூக சேவை புரிபவர்கள் அதன் தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி ரெண்டில் அரசு பணியாளர்கள், அரசியல் லாபங்கள், அரசு கான்ட்ராக்ட், ரோடு கான்ட்ராக்ட் மற்றும் விவசாயம், பண்ணை தோப்பு நிலங்கள், அதன் சார்ந்த இயந்திர வகைகள், உரம், விதைகள் என அதிகார பதவியில் இருப்பவர்கள் தொடர்பு, அரசியல் லாபங்கள், அரசியல் மறைமுக தொடர்பு என இந்த வட்டாரங்களிலிருந்து உங்கள் தொடர்புகள் வழியாக கொடுக்கல் வாங்கல்களில் நல்ல பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி நாலில் உங்களுக்கு மூத்தோர் வகையிலும் பணிபுரியும் இடத்தில் சக ஊழியர்கள், பணியாளர்கள், இளைய இளையவர்கள் பெயரில் நடத்தும் வியாபார ஸ்தலங்கள், தொழிற்சாலைகள், அதன் உற்பத்தி, தீ, மின்சாரம் அடிப்படையாக தொழில்கள், செங்கல் சூளை, மணல் அள்ளுதல் கான்ட்ராக்ட், கனரக இயங், ஜேபிசி வாடகை விடுதல் போன்ற இயந்திர ஓட்டுநர்கள், பழுது நீக்குபவர்கள், உதிரிப்பாக விற்பனையாளர்கள் என பிரதிநிதிகள் என இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தைந்தில் அந்நிய செலாவணி, அந்நிய முதலீடு, ஏற்றுமதியாளர்கள், குடும்பத்தில் மூத்தோர் வெளிநாட்டில் தங்கியிருந்து அனுப்பும் பண பரிவர்த்தனை, அலுவலகத்தில் அண்டை அயலார், வேற்றுமொழி, இனம், ஜாதி மக்களிடம் தொடர்புகள், பதப்படுத்தப்பட்ட உணவு, நூலகங்கள், ஆசிரியர்கள், வேற்றுமொழி பேசுபவர்கள் என விளையாட்டுத்துறை, விளையாட்டு பொருள் விற்பனை, தயாரிப்பு தொழிலகங்கள், அது சார்ந்த வல்லுநர்கள், அந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு லாபங்கள் ஈட்ட முடியும். செப்டம்பர் இருபத்தி ஏழில் எல்ஐசி, ஆயுள் காப்பீடு, நஷ்டதன பிராப்தி, மூத்த பெண்களுடைய சொத்துக்கள் எனவும் குடும்ப மூத்தோர் பெயரில் இயங்கும் வியாபாரங்கள், அவர் பெயரில் இருக்கும் சு தொழிற்சாலைகள், தோல் பதனிடுதல், கழிவு நீர் அது சார்ந்த சுத்திகரிப்பு, எண்ணெய், டீசல், பெட்ரோல், கேஸ் அதன் தொழிலாளர்கள் எனவும் அந்த வகையில் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் முப்பதில் ஆன்மீகம் சார்ந்தும் கோயில் கோயில் இன்ப சுற்றுலா மற்றும் ஆன்மீக சுற்றுலா அமைப்பாளர்கள், அத்தியாவசிய அவசர சிகிச்சை பிரிவாளர்கள், இறக்குமதியாளர்கள், பூ கட்டுதல், தையலகம், டெய்லர் மற்றும் சமூகத்தில் உள்ள சேவை பிரிவுகள், ஆலோசனை வழங்குபவர்கள், மனநல ஆலோசகர்கள் என்று உங்களுடைய இந்த தொடர்புகள் வழியாக உங்கள் கொடுக்கல் வாங்கல்களில், முதலீடுகளில் நல்ல லாபங்கள் பெற முடியும். இந்த காணொலியை செப்டம்பர் மாதத்தில் உங்கள் உங்கள் நட்ச நட்சத்திரத்திற்கு, அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நான் கூறிய தேதிகளில் எந்த தொடர்புகள் வழியாக பணப்புழக்கம், லாபங்கள் ஏற்படும் என்பதை நன்றாக மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று அதன் வழியாக முதலீடுகள் செய்து லாபங்கள் அதிகமாக ஈட்டி பயன் பெறுவீர்கள் என்று நம்புகிறேன். இந்த காணொலியை மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று உங்களுடைய முதலீடுகளுக்கு தக்கவாறு நீங்கள் லாபங்கள் பெற முடியும். நன்றி, வணக்கம்.